Welcome back to our channel five minutes botany. இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு ஒரு மாவட்டத்தோட மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் அரசாணையாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த டிஸ்ட்ரிக்டில் எதனால் ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டத்தில் விக்கிரவாண்டி தொகுதி இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தல் பை எலெக்ஷன் வந்து நடக்கிறதுனால வர பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பப்ளிக் ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்த பப்ளிக் ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல், காலேஜ், கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேபிள். ஸோ பொது விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு அவர்களால் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கீழே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Villupuram district will take for public holiday. The public holiday will be for area comprised for above assembly constituency for laying Villupuram district அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து பை எலெக்ஷன் வந்து நடக்கிறதுனால விழுப்புரம் மாவட்டம் முழுவதுமே பள்ளி, கல்லூரிகள், அதே மாதிரி அரசு அலுவலகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாக்குச்சாவடி மையங்களாக வந்து பார்த்தீங்கன்னா அமைக்கப்படும். ஸோ இதனை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா Chief Secretary of Government Sivadas Meena அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டராக வந்து பார்த்தீங்கன்னா போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பப்ளிக் ஹாலிடே ரிலேட்டடாக ஒரு அப்டேட் வந்திருக்கு. பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஊதியத்துடன் கூடிய பொது விடுமுறை அரசாணை வெளியீடு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடைபெறும் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அத்தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் ஊதியத்துடன் கூடிய பொது விடுமுறை என்பது அறிவித்து அரசாணை வெளியிடப்படுகிறது. பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தான். ஏன்னா எவ்வளோ வாக்குச்சாவடி மையங்கள் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தாறு வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட உள்ளதாகவும் தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வர பத்தாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் விக்கிரவாண்டி பை எலெக்ஷன் காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விட போகிறாங்க. ஸோ இதுதான் அப்டேட்டு. ஸோ அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத வந்து பார்த்தீங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபைவ் மினிட்ஸ் பாட்னி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. ஸோ இதான் அப்டேட்டு. Thank you.